கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, எதை விதைக்கிறோம்? மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் ஆறு ஏழு. எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நன்மை செய்ய நமக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் நன்மை செய்யும் காலத்தில் ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தலத்தில் உயர்ந்த அதிகாரியாய் உயர்த்தி வைத்திருக்கும் போது நம்மால் அநேகருக்கு உதவிகள் செய்ய முடியும். ஆனால் அந்த காலத்தில் நாம் மௌனமாய் இருந்துவிட்டால் நாம் பின்பு நமக்கு ஒரு தேவை, நமது பின் சந்ததியாருக்கு ஒரு உதவி தேவைப்படும் நேரத்தில் நமக்கு உதவி செய்ய யாரும் இருப்பதை நாம் உணர முடியாது. நாம் எதை செய்கிறோமோ அதை தான் பெற்றுக்கொள்ள முடியும். வேத வசனத்தில் சொல்லப்பட்டபடி நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்க முடியும். நம் வாழ்நாளில் நாம் பிறருக்கு நன்மை செய்தால் நாம் நன்மையை கண்டடைய முடியும். பிறருக்கு சூதான காரியங்களை, தேவையில்லாத வீணான காரியங்களை நாம் செய்யும்போது, பொய் வழக்குகள், இன்னுமாய் பொய் சாட்சி போன்ற காரியங்களை நாம் செய்யும்போது பின்னாளில் அது நமக்கு பாதிப்பாக ஏற்படும் என்பது நிச்சயம். ஆகவே நாம் நாம் செய்வதை திருந்த செய்கிறவர்களாய், நன்மை செய்கிறவராய் வாழ பழகுவோம். வேதத்தில் தொற்காள் என்ற பெண்ணு தனக்கு உண்டானவைகளில் இருந்து அவள் பிறருக்கு நற்காரியங்களை செய்தாள். அவள் மரித்த போது அவள் செய்த அங்கிகளையும் எல்லாவற்றையும் காட்டி அவளுக்கு நன்மை செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்மால் இயன்ற மட்டும் நாம் பிறருக்கு நல்லதை செய்வோம். நல்லதை செய்யும்போது நாம் நற்பலன்களை, நற்காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஊரில் ஒரு மர வியாபாரி இருந்தானாம். அவன் பக்கத்து கடை இரும்பு கடை. ஆனால் அந்த மர வியாபாரிக்கு அந்த இரும்பு கடையும் அபகரித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஒரு நாள் அந்த இரும்பு வியாபாரி குடும்பத்தோடு சுற்றுலா சென்றாராம். கடையை மர வியாபாரியிடம் ஒப்படைத்துவிட்டு பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி சென்றாராம். சில நாட்கள் கழித்து வந்து அந்த மர வியாபாரியிடம் தனது கடையை திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆனால் கடையில் இரும்பு பொருட்கள் ஒன்று கூட இல்லை. மர வியாபாரியிடம் கேட்டான். இரும்பை எல்லாம் எலி தின்றுவிட்டது என்று சொல்லிவிட்டார்களாம். உடனே அதை ராஜாவிடம் வழக்காக கொண்டு சென்றாராம். அரசரும் மர வியாபாரி சொன்னதை நம்புவதைப் போல நடித்தார். சில மாதங்கள் கழித்து இரும்பு வியாபாரி பண்டிகைக்காக தனது சொந்த ஊருக்கு ஆயத்தமானார். மர வியாபாரியையும் தன்னோடு வரும்படி அழைத்தான். ஆனால் அவன் போகவில்லை. அவனது மனைவியை அனுப்பும்படி கூறினான். அதற்கும் சம்மதிக்கவில்லை. உன் மகனையாவது அனுப்பும் என்றான். மகனை அனுப்பி வைத்தான். திரும்பி வரும்போது அந்த மகன் வரவில்லை. மகனை காணாமல் அந்த மர வியாபாரி துடித்து போய்விட்டான். இரும்பு வியாபாரியிடம் என் மகன் எங்கே என்று கேட்டான். கழுகு தூக்கி கொண்டு சென்று விட்டது என்று இரும்பு வியாபாரி பதில் கூறினாராம். பத்து வயது பையனை எப்படி கழுகு தூக்க முடியும் என்று அழுதானாம் மர வியாபாரி. வழக்கு ராஜாவிடம் சென்றது. ராஜா தீர்ப்பு கூறினாராம். இரும்பை எலி தின்று விடுமானால் பத்து வயது பையனையும் கழுகு தூக்கி செல்ல முடியும் என்று சொன்னாராம். மர வியாபாரி தனது தவறை உணர்ந்து ராஜாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, நான் இரும்பு வியாபாரியிடம் அபகரித்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து விடுகிறேன் என்று பணத்தை திரும்ப கொடுத்தானாம். இரும்பு வியாபாரியும் அவனது மகனை திரும்ப கொடுத்தாராம். ஆகவே தன்வினை தன்னை சுடும் என்று சொன்னது போல அவன் செய்த தீங்கு அவனுக்கே திரும்ப வந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் நாம் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலோ, நற்செயலோ தீச்செயலோ, அது திரும்ப நம்மை வந்து சந்திக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் வாழ்கின்ற காலத்தில் நற்காரியங்களை செய்வோம். நம்மால் இயன்ற மட்டும் பிறருக்கு நன்மை செய்வோம். நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்வோம். செய்யாமல் இருப்பதும் அது பாவமாகும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது ஆண்டவரே நன்மைகளை விதைப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, நற்காரியங்களை செய்ய எங்களுக்கு பலன் தாரும். எந்த ஒரு மனிதருக்கும் தீமையானதை நாங்கள் செய்யாதபடி ஆண்டவரே எங்களை தடுத்து ஆட்கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம் என்ற வசனத்தின்படி நாங்கள் பயந்து வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.